அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஏன் என்ன பண்ண நைட்டு தூக்கத்திலே சாகுறாங்களா சாமி?
தூக்கத்தில்?
இப்போ நிறைய பேர் தூக்கத்திலேயே உயிர் போகுது பார்த்தீங்களா? அது புரண்டதுனால உயிர் போதா, இல்லை சடனாக எரிச்சதுனால அதிர்ச்சியில் எரிச்சதுனால உயிர் போதா? இது ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா யாரும் தூக்கத்தில் இருக்கும்போது தட்டி எழுப்ப வேண்டாம், சத்தம் கொடுத்து எழுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், சொல்லியிருக்கிறேன்.
ஆ
ஆனால் உயிர் போகிறது நீ பெற்று எதுனாலும் ஊந்தா ஏந்துப்பான், பெற்றாமல் விட்டாலும் செத்து போயிடுவான்.
ம்
சாவுன்றது எப்படி ஒன்றா நடக்கும். ஆனால் அது உன்னால் நடக்கக்கூடாதுன்றதுனால தான் பற்றி எழுப்பாதீங்க, குரல் கொடுத்து எழுப்புங்கன்னு சொன்னேன். மரணம்ன்றது எப்படி ஒன்றா வரும். புல்லு தடிக்கு வந்து செத்து போகிறான், லாரி யாருன்னா சாக மாட்டேன்றான் இல்லையா?
ம்
மரணம் எப்படி ஒன்றாலும் வரும். அதனால் அதை உனக்கு எதுக்கு அந்த கதை? நீ உயிராக தானே இருக்கிற, நீ ஒன்றும் செத்து போயிடலையே.
இல்லை, ஒரு சந்தேகம் சந்தேகம்
நீ செத்து போய் இந்த கேள்வி கேட்டீங்கன்னாக்கா நான் செத்து போக போறேன்னு கேட்டீங்கன்னா பரவாயில்ல. தூக்கத்தில் செத்து போகிறான், நடக்கும்போது செத்து போகிறான், படுக்கும்போது செத்து போகிறான், உனக்கு எதுக்கு அந்த வீண் வேலை? அது டாக்டருங்க ஆராய்ச்சி பண்ணணும், உனக்கு ஏன் அந்த வீண் வேலை? என்னப்பா இதா கேள்வியாப்பா இது?
இன்னொன்று சாமி, ஆக்சுவலாக இப்போ இந்த இப்போ முன்னாடி ஒரு ஐயா அந்த கேள்வி கேட்டாங்க. இப்போது ஒரு குழந்தை வெளியில் வரும்போது உயிரும் இல்லை பணமும் இல்லை, வெறும் பிண்டமாக வருதுன்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம்.
ஆனால் அந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு தா உடல் உறவு பண்ணும்போது விந்து வந்து ஆண் மூலமாக வருது. அப் விந்து வந்து அவர் ஆணு ஆண் மூலமாக வருது.
ஆ ஆ
அப்போ அந்த குழந்தை வெளியில் வரும்போது அப்போ அந்த ஆணோட உயிர் எங்கே போகுது?
ஆ ஆ
ஏன்னா ஒரு பெண்ணோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அது உயிராக இருக்குது, வெளியில் வரும்போது தொப்புள்களை கட் பண்ணும்போது அது பிண்டமாக வருது.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஆணோட உயிர் எங்கே போகுது?
அது உள்ளே போயிடுச்சு, அது தாயோட போயிடுச்சு. அது அந்த உயிரில் தான் அவ்வளோ நாள் வளர்ந்தது. அது அதை கட் பண்ண உடனே அதுக்கு இணைச்ச உயிர் போயிடுச்சு.
ம்
சுயமான உயிர் பிறந்த பிறகு கட் பண்ண பிறகு தான் அதுக்கு சுயமான உயிர் வந்தது. அதிலேருந்து தான் அது இயங்குது. அதனால தான் அப்பா பேச்சும் கேட்கறதில்ல, அம்மா பேச்சும் கேட்கறதில்ல. அது அப்பாவினுடைய உயிர் அதுக்கு இருந்ததுன்னா அப்பா பேச்சே கேட்டுனுக்கும், அப்பா மாதிரியே இருக்கும் அது. அதனால தான் இருக்கிறதில்ல, இது அப்பாவையே உதைக்கிறது. அது எப்போ தாயினுடைய விந்துல போச்சோ, சுரோனிதமும் அந்த விந்தும் கலந்து தான் அந்த உயிர் உருவம் உருவாச்சு. அதுலேருந்து தான் அது இயங்குச்சு. வெளியே வந்த அந்த தொடர்பை கட் பண்ணோன்னா அதுக்கும் உனக்கும் தொடர்பு இல்லாமல் போச்சு. சுயமாக இயங்க ஆரம்பிச்சு. சுயமாக இயங்கும் போது அதுக்குன்னு தனி மனம், அதுக்குன்னு தனி எண்ணம், அதுக்குன்னு தனி செயல் எல்லாமே மாறி போச்சு, தனித்தனியாகி போச்சு. உன்னுடைய செயலோ உன் மனைவியினுடைய செயலோ அங்கே இல்லாமல் போயிடுச்சு.
அப்போ பாவம் புண்ணியம் மட்டும் எப்படி சாமி அதோட கண்டினியூ ஆகுது அந்த குழந்தைக்கு?
பாவ புண்ணியம் உடல் இருக்குது இல்லை, உடல் வந்துக்குது இல்லை, உடல் வச்சுங்கிற இல்லை.
அப்போ அந்த உயிர் தான் உடலாக மாறி வருதா?
உடலுக்கும் உயிருக்கும் சமம். உயிர் தனி, உடல் தனி.
ம்.
அதனால் இப்போ ஒரு பானை செய்கிற, அது மண் தனி, தண்ணி ஊற்றுனா தண்ணி தனி. அது மாதிரி இது உடல்ல இருக்கிற உயிர் தனி, இந்த பா பானைன்ற உடல் தனி. இந்த உடல்ல அந்த பாவ புண்ணியம் இருக்குது,
ம்.
அதனால் நீ வேதனைப்படுற.
விட்டேன் உலகம் விரும்பேன் இருவினை வீணருடன் கிட்டேன் அவர் உரை கேட்டும் இரேன் மெய்கெடாத நிலை தொட்டேன். எதனால மெய்கெடாத நிலை தொட்டேன், சுகதுக்கம் அற்று விட்டேன், தொல்லை நான் மறைக்கும் எட்டேன் எனும் பரம் என்னிடத்து வந்து இங்கு எய்தியது. விட்டேன் உலகம், நான் எதெல்லாம் விட்டேன்னா இந்த உலகத்தெல்லாம் விட்டுட்டேன். அப்படிதான் வீட்டிலேருந்து வரோம். நம்ம என்ன பெரிய சன்னியாசி மாதிரி ஆஹா போயிட்டு வரோம், கண்டிப்பாக அங்கே போயிடுவோம். விட்டேன் உலகம் எல்லாத்தையும் விட்டுட்டு வரோம். எங்கே வரோம்? விரும்பேன் இருவினை. மனசு என்ன சொல்றது, இனிமேல் நல்லது செய்யக்கூடாது, கெட்டதும் செய்யக்கூடாது, எல்லாத்துலேயும் ஒரு சென்டர் பாயிண்ட் இருக்குது, அதில் நிற்கணும் நான். ஏன்னா எதை பண்ணாலும் அது வந்து என்னை ஒட்டிக்குதுன்னு ஐயா சொல்லிக்கிறாரு. அதனால எதை பண்ணாலும் என்ன இறைவன் பண்ண சொல்லியிருக்கிறான், நான் அவனுக்கு ஒரு கருவியாக இங்கே இருக்கிறேன்னு நினச்சிட்டா செயல் இருக்கும், ஆனால் வினை நம்மளை வந்து சேராது. இது ஐயா நமக்கு தெளிவாக பார்த்து தெளிவாக பிடிச்சி புரிஞ்சிச்சு. அப்போது வீணருடன் கிட்டேன், யார் கூட சேர மாட்டேன்? வீணருடன் கிட்டேன். வீணர் நீங்கள் யாரும் தனியாக இல்லை, ஆனால் கூட்டம் சேர்ந்தா நாமளே வீணாக போயிடுவோம். இன்னொருத்தர் வீணா இல்லை, நானே வீணராகிடுவேன். புரியுதுங்களா? அதுக்கு தான் தனிச்சீருன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, கூட்டம் வந்ததுனால கூட்டி போய் சேர்க்கறது இல்லை. அப்படி ஒரு கூட்டம் வந்து நம்மளை கீழே தான் கொண்டு போகும். பாடத்தோட உறவாடினால் மட்டும்தான் நீங்கள் ஐயாவோட பேச முடியும், ஐயாவோட அந்த நிலையை உங்களால் உணர முடியும், அவர் கூட நீங்கள் பேச முடியும், அவர் சொன்னதை உங்களால் உறவாட முடியும். நமக்குள்ளே பேசுறதுனால நயா பைசா கூட சல்லி தமிழ் அப்படின்னு அந்த கதையாக போயிடும். கவனம். அவர் உரை கேட்டுமிரேன் மெய்கெடாத நிலை தொட்டேன். மெய்கெடாத நிலை என்ன சாமி? உண்மை ஒன்று இருக்குது, ஐயா சொல்லிட்டாரு. உன்னை நோக்கி நீ பாரு, உலகத்தை பார்க்காதப்பா. ஏன்னா நாம் வரத்துக்கு முன்னாடி இந்த உலகம் இருந்தது, நாம் போனதுக்கு அப்புறமா இந்த உலகம் இருக்க போகுது. அப்போ அது எப்பவுமே நிரந்தரமாக தான் இருக்குது. நான் தான் இங்கே வரேன், நான் தான் இங்கே போகிறேன். அப்போ நான் யாரை பற்றி கவலை கவலைப்படணும்? என்னை பற்றி மட்டும்தான் நான் கவலைப்படணும், என்னை பற்றி மட்டும்தான் நான் சிந்திக்கணும். இந்த உலகமோ இந்த உலகத்தில் இருக்கிறவங்களை பற்றி சிந்திக்கிற வேலை எனக்கு இறைவன் கொடுக்கல அப்படின்னு நினச்சிட்டால் அது மெய்கெடாத நிலை. ஏன்னா உண்மைக்கு புறமாக நம்ம போகல, உண்மைன்னு ஒன்று இருக்குது, சாஸ்வதமான ஒரு பொருள் இருக்குது, அந்த ஒரு பொருளை நான் நிற்கிறேன். சுகதுக்கம் அற்று விட்டேன். சுகதுக்கம் அற்று விட்டேன். எதை செஞ்சாலும் அதனால் ஒரு துன்பம் வரும், இல்லாட்டி இன்பம் வரும். எல்லா செயலுக்கும் நல்லா சாப்பிட்டா ஒரே தூக்கம் வருது, வருதா? ஒன்று பண்ணால் ஒன்று வரும் கண்டிப்பாக, அது ஏதோ ஒன்று வந்தே தீரும். அப்போது இந்த ரெண்டு நிலையும் இருக்கக்கூடாது. அப்போ சுக துக்கம் அற்று விட்டேன். இன்ப துன்பம் இல்லாத இடத்தினிலே எல்லாம் வல்ல இறைவன் இருக்கிறான். இன்ப துன்பம்னு யார் தேடி தேடி போலியோ அவங்கிட்ட இறைவன் இருக்கிறான். ஏன்பா அப்படி இறைவன் இருக்கிறான்? இன்ப துன்பம் ஏன் வேணான்னு யார் சொல்லுவா? இறைவன்கிட்ட போனவொடனே நம்ம என்ன கேட்குறோம்? இறைவா நான் சந்தோஷமாக இருக்கணும், இறைவா நான் மனசில் நினச்சதெல்லாம் நடக்கணும். கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உன் மனசு ஒரே மாதிரி நினைக்காது. அவன்கிட்ட போய் ஒன்றே ஒன்று தான், பற்றி தொடரும் இருவினை. ஒன்று வந்தால் அதை தொடர்ந்து இன்னொன்று வரும். இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் நிழல் கூடவே வரும். அப்போ இறைவன்கிட்ட போய் நான் சந்தோஷம் கேட்குறேன், இறைவா இந்த உலகத்தில் இருக்கிற சந்தோஷத்தெல்லாம் நான் அனுபவிக்கணும், எனக்கு அதுக்கான சக்தியை கொடு, எப்பவுமே நான் சந்தோஷமாக இருக்கணும். சரி, அவன் கொடுத்துருவான். ஆனால் விதி என்ன? சந்தோஷம்னு ஒன்று வந்தால் துக்கம்னு ஒன்று வந்தே தீரும். அப்போ நம்ம போய் எதை இறைவன்கிட்ட வாங்கின்னு வரோம்? சந்தோஷத்தை கேட்டுட்டு அதை தொடர்ந்து துக்கமும் வரப்போகுது, கண்டிப்பாக வந்தே தீரும். இது இந்த உலகத்தோட நியதி. இந்த விதியை இறைவனால் மாற்ற, ஏன்னா அவன் தான் எழுதி வச்சுக்கிறான். ஒன்றை தொடர்ந்தால் ஒன்று வரும். இது வேணும்னா நீ அதையும் வாங்கி தான் ஆகணும். ஆஃபர் மாதிரி பத்து ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கினா ரெண்டு ரூபா ஆஃபரு. பிஸ்கெட் வாங்கினா இவங்க அது கிடைச்சே தீரும். அது ஆஃபர் எடுத்துங்கன்னா கிடைக்க பிரித்து கொடுக்க மாட்டான். அந்த மாதிரி இறைவன்கிட்ட முன்னாடி போய் நான் இன்பத்தெல்லாம் அடையணும்னு போய் கேட்டால் கண்டிப்பாக அதை தொடர்ந்து துன்பமும் வரும். இது நியதி. அப்போ இனிமேல் நம்ம என்னன்னு கேட்கணும், இறைவா எனக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்க வேண்டியது உன் கடமை, என்னை எங்கே கொண்டு போகணுமோ அங்கே போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உன் கடமை அப்படின்னு நான் என்ன வேணும்னு கேட்காம எனக்கு என்ன வேணுன்றத பொறுப்பை உங்ககிட்டயே விட்டுட்டேன். இது ஒரு மண், இது ஒரு களிமண். இதை நல்ல பொருளாகவும் செய்யலாம், கெட்ட பொருளாகவும் செய்யலாம். நான் மண்ணாக மாறிட்டேன், என்னை என்னவா செய்கிறோ செஞ்சுக்கோ அப்படின்னு இறைவன்கிட்ட நம்ம சரணாகதி அடையணும். அடைஞ்சால் இந்த ரெண்டு பொருளும் நம்மளை வந்து சேராது. சரணாகதி அடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, அதனால் வரவன இரு வினையும் இல்லை. தொல்லை நான் மறைக்கும் எட்டேன் எனும் பரம், நான் மறைக்கும் எட்டேன் எனும் பரம், ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேர் வைத்து. ஊரெல்லாம் கூடிதான். அந்த மாதிரி இந்த செத்த வீட்டில் எப்படி ஊரெல்லாம் கூடி ஒப்பாரி வைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஊரெல்லாம் கூடி யாகம் வளர்த்துவாங்களாம். எந்த அதில் யாகத்தில் என்ன சொல்லுவாங்களான்னா நாலு வேதத்தையும் அங்கே படிப்பாங்க.
நாலு வேதத்தையும் படித்தவங்களால இறைவனை பார்க்க முடியாது. ஏன்னா பண்டிதர் ஒரு நாளும் பரலோகம் போக முடியாது. ஏன்னா அது ஒரு கேள்வி ஞானம். அவங்க உளப்பூர்வமாக அதை அடைஞ்சவங்க இல்லை, வழி வழியாக அவங்க அதை படிச்சுக்கின்னு அதை கேட்டுட்டு அதையே பேசினுக்கிறவங்க. அவங்க பண்டிதர்கள். அவங்களோட நிலையில் அதுக்கு மட்டும்தான் உதவும், மேல்நிலைக்கு போக முடியாது. அப்போ நான் மறையும் கூப்பிட்டும் வாராத ஒரு பொருள் ஒருத்தங்கிறான்ப்பா. நாலு மறையும் கூப்பிட்டுட்டு நாலு வேதத்தையும் படித்து கூப்பிடு வா வா வான்றான். ஆனால் அங்கே போக மாட்டான். யார்? இறைவன். ஏன்? அங்கே அவன் இல்லை. அவனை கூப்பிட்றதுக்கான ஃபார்முலா அது கிடையாது. அப்போ இங்கே என்ன சொல்கிறாரு? தொல்லை நான் மறைக்கும் எட்டேன் எனும் பரம். அவன் என்ன பண்ணுறான்? நாலு வேதம் கூட்ட நான் வரமாட்டேன்னு சொல்லி தூரமாக நிற்கிறான். என்னிடத்தே வந்து இங்கு எய்தியதுவே. அவளாம் கூட்டு போகாத ஒருத்தன் இங்கே நான் வான்ன உடனே வந்துட்டானான். அப்போ இந்த தகுதியை அங்கே யார் கொடுத்தா? எப்படி வந்தது நமக்கு அப்படின்னா இதை செய்யறதுக்கு தான் ஒரு குருநாதர் வேணும். புரியுதுங்களா? வேத பண்டிதர்கள்லாம் கூப்பிட்ட கூட அவன் போகாமல் இறைவன் இருக்கிறான். ஆனால் சாதாரண மனுஷன் நீ நானும் கூடும்போது அவன் வரான்னு ஒருத்தர் சொல்கிறார். யார் சொல்கிறது? பட்டினத்தாரிங்க சொல்கிறாரு. இந்த பாடங்கள் மட்டும்தான், இந்த பாடம் மட்டும்தான் அவனை கூப்பிட்றதுக்கான வழி. ஏன்னால் பாடத்தை தவிர்த்த மற்ற எல்லா நிலையிலையும் உங்கள் மனம் உங்கள் கூடவே இருக்கும். மனம்னு ஒன்று கூட இருக்கிற வரைக்கும் இறைவன்றவன் உங்களை எட்டி கூட பார்க்க மாட்டான். ஏன்னா உங்களை வழி நடத்த போகிறது உங்கள் மனம் மட்டும்தான். மனம்ன்ற ஒரு பொருள் நம்ம கூட இருக்கும், இறைவன் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டான். எப்போ எப்போ பார்ப்பான்னா, என்கிட்ட இருந்து மனம்ன்றது செயல்படாத ஒரு நிலைக்கு போகும்போது அப்போ அவன் என் கூட வந்து உறவாடுவான். அப்போ ம மனம் ஒன்றை வச்சு தான் வேதம் படிக்கிறான். அதனால் அவன் அங்கே போகிறதில்ல. மனம் இல்லாத பாடம் பண்ணுறான் பாரு, அவனை தேடி உட்காந்துக்கிறான் அவன் இறைவன். யார் இறைவன்? மனம் இல்லாத யாரெல்லாம் உட்காந்து பாடம் பண்ணுறீங்களோ, மனம் அழிக்கக்கூடிய பாடம்லாம் யார் பண்ணுறீங்களோ அவன் தானே தேடி இறைவன் உட்காந்துக்கிறான். இந்த மாதிரி யாருன்னா வருவாங்களா, யாருன்னா உட்காந்துக்கிறாங்களா பார்த்துன்னு அனுமாரை சொல்லுவாங்க, சொல்லின்னு செல்வர். ராமாயணத்தை எங்கெங்கெல்லாம் படிக்கிறாங்களோ அனுமானை அவங்களுக்கு தெரியாமல் போய் அங்கே உட்காந்து கேட்டுன்னு இருப்பாராம் ராமாயணம் படிக்கிற இடத்துல. ஏன்னா ராமனோட கதையை அங்கே சொல்கிறாங்கப்பா, அதை கேட்க தான் என்னோட பாக்கியம், நான் உட்காந்துக்கிற மாதிரி. மனமற்ற நிலையில் யாரெல்லாம் பாடம் பண்ணுறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை தேடி இறைவன் தேடி சுற்றி கிடக்குறான். இப்போ நாம் என்ன பண்ணோம்? பாடம் பண்ணும்போது சாமி திகு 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 திகுன்னு எரியுது சாமி. யார் பார்த்தா? உன் மனம்தான் அந்த புலன் பண்ணும். புலன்கள் கூட மனம் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு உயிர் உண்டு. மனம் இல்லாத புலனுக்கு உயிர் இல்லை. செத்த அறை போல் திரி மனமே அப்படின்னு பட்டினத்தார் சொன்னது காரணம், உடலில் உயிர் இருக்கும், புலன்களுக்கு உயிர் இருக்காது. அந்த புலன் செத்து போனால் தான் செத்தவனுக்கு சமம், செத்து போனவனுக்கு பேர் இல்லை. புலன் சாகணும். புலன் எப்போ சாமி சாகும்? ஐம்புலனில் பவர்ஃபுல்லானது கண்ணு மட்டும்தான். மற்ற பொருளெல்லாம் போட்டது போட்ட மாதிரி கிடக்குது. ஆனால் இந்த கண்ணு மட்டும்தான் எதை பார்த்தாலும் அதை பிடிச்சிக்குது. கண்ணு அதை போய் பிடிச்சோன்னா மனம் அது பின்னாடியே ஓட ஆரம்பிக்குது. அப்போ கண்ணுக்கும் மனசுக்கும் தான் உறவு ஜாஸ்தி. புலன்கள்லேயே பவர்ஃபுல்லானது கண்ணு. அந்த கண்ணு எங்கெல்லாம் போதோ அதுக்கு பின்னாடியே மனம் ஓட ஆரம்பிச்சிது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? ஒரு ஒரு பாடமும் ஒரு ஒரு புலனாக அழிச்சு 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 புலனை அழிச்சிட்டோம், மனகரணங்களை அழிச்சிட்டு தான் உள்ளே போகிறோம். அப்போ அவனை தேடி மட்டும்தான் இறைவன் காத்துட்ருக்கிறான். இப்படி ஒருத்தன் வருவானா, இப்படி ஒருத்தன் வருவானா அப்படின்னு நம்ம ஐயா நல்ல சீடன் ஒருத்தன் வருவானான்னு பார்த்துன்னுக்கிறான், ஒருத்தன் கூட வரமாட்டான் அப்படின்னு ஐயா வேதனைப்பட்ட மாதிரி இறைவனும் யாராவது இந்த மாதிரி பாடம் பண்ணுவாங்களா அப்படின்னு இறைவன் காத்துன்னுக்கிறான். அப்போ அந்த தகுதி, அந்த பொறுப்பு, அந்த கடமை நமக்கு இருக்குது. பாடம் பண்ணுறவங்க இவ்வளோ பாவனையோடு தான் அங்கே பாடம் பண்ணி ஆகணும். இல்லாட்டி அந்த பாடத்தில் அடுத்த கட்டத்துக்கே நம்ம போகவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ பாடங்கள் எதுக்காக பண்ணுறோம்னா இந்த பாவனை நமக்கு வரணும், மனம் இல்லாத ஒரு நிலைக்கு போ போகணும். நாம் கொடுக்கக்கூடிய இந்த முதல் மூணு பாடங்கள், இங்கே நிறைய பேர் பண்ணுற தப்புக்கு இப்போ விஷயம் சொல்கிறேன். முதல் மூணு பாடங்களுக்கு காட்சிகளுக்கே வேலை இல்லை, அது ஸ்தூல பாடம். அங்கே போய் சாமி நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னா யார் பார்த்தது? தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த தப்பு பண்ணக்கூடாது. அங்கே காட்சிகளுக்கே வேலை இல்லை, காட்சிகளுக்குன்னு பாடங்கள் கொடுக்குறாங்க. அப்போ நாம் அதை கரெக்டாக பண்ணுவோம். இங்கே சொன்ன வேலையை சொல்கிறதுக்கு மட்டும்தான் பாடங்கள், சரிங்களா? அப்போ எங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான நேரம் தான் இது. அப்போ இங்கே சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் உள் வாங்கிட்டு தப்புன்னு நடக்கும்போது அன்றைக்கி சொன்னாங்கப்பா, இப்போ இது இங்கே தப்பு தான், அப்போ எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு அதை சரி பண்ணிக்கணும். அதை சரி பண்ணலைன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. பாடமெல்லாம் என்கிட்ட இருக்கும், அதை சமைச்சு இப்போ சாப்பிட்ற பக்குவம் என்கிட்ட இல்லாத போயிடும். கவனம், சரிங்களா?